கர்த்தர் உங்களை விசாரிக்கிற தேவன், உங்களை காண்கிற தேவன், உங்களை ஆறுதல் படுத்துகிறவர், உங்களை தேறுதல் படுத்துகிறவர், உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவன். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் செய்திருக்கிற எல்லா உபகாரங்களுக்காகவும் நீங்கள் அவருக்கு என்னத்தை செலுத்த முடியும்? இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சகாயர். கர்த்தர் உங்களை பாதுகாத்து பராமரிக்கிற தேவன். உங்களுக்காக யாவையும் அவர் செய்கிற உன்னதத்தின் தேவன். அவர் தம்முடைய மகிமையின் பிரசன்னத்தை உங்களிலே விளங்க பண்ணுகிறவர். உங்களுக்கு இருக்கிற வியாதி பலகீனங்களை எல்லாம் மாற்றி உங்களை அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்காக வழக்காடுவார். உங்களுக்காக பரிந்து பேசுவார். கர்த்தர் தம்முடைய விலைமதிக்க முடியாத இரத்தத்தை சிந்தி உங்களை மீட்டபடியினாலே அவருடைய நாமத்தை பற்றுகிற அந்த விசுவாசமானது உங்களுக்கு சகல நன்மைகளையும் உங்களுக்கு பரிபூரணமாய் கொண்டு வந்து தரும். கலங்காதீங்க, திகையாதீங்க. கர்த்தரை துதியுங்க, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தரை உங்கள் இருதயத்தில் எப்பொழுதும் நினைத்திருங்க. கர்த்தருடைய வேத வாக்கியங்களை உங்கள் வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணுங்க. நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் அவர் எப்பொழுதும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் நீதி நியாயம் எல்லாவற்றையும் விளங்க பண்ணுவார். உங்களை பிரகாசிப்பிக்கிற நட்சத்திரங்களை அவர் மாற்றி உயர்த்துவார். வெண்கல கதவுகளை விட திருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை விலைமதிக்க முடியாத திரவியங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். வாதை உங்கள் கூடாரத்தை அணுகுவதில்லை, பொல்லாங்கு உங்களை தொடுவதில்லை. கர்த்தர் எல்லா தீங்குக்கும் தீமைக்கும் உங்களை விலக்கி காப்பார். அவர் உங்கள் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் பெரியவர், அவர் உங்கள் வாழ்க்கையில நன்மைகளை செய்வார். கலங்க வேண்டாம், திகைக்க வேண்டாம். அவர் பராக்கிரமத்தின் தேவன், அவர் பரிசுத்தத்தின் தேவன், அவர் மகத்துவத்தின் தேவன். அவர் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார், உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் இருதயத்தின் நினைவுகளை அவர் நிறைவேற்றுவார். நீங்கள் வேண்டுவதற்கும் விண்ணப்பிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக, நினைப்பதற்கும் அதிகமாக, உங்களுடைய சிந்தனைக்கும் அதிகமாக உங்களை ஆசீர்வதித்து உங்கள் பேரை பிரஸ்தாபம் பண்ணுவார். அவர் சிருஷ்டி கர்த்தர், உங்கள் ஆத்துமாவுக்கு உத்தரவாதி, நித்திய ஜீவனை தருகிற தேவன். அவர் அவரை தூக்கி சுமக்கும்படியாக உங்களை சொல்லவில்லை. உங்கள் பாவங்களுக்காக உங்கள் சிலுவை அவர் சுமந்து தீர்த்த அந்த சிலுவையிலே அவர் மரித்து உயிர்த்தெழுந்து உங்கள் பாவங்களை துடைத்தெறிந்த தேவன். உங்கள் பாவங்களை நீக்கி உங்களை பரிசுத்தமாக்கின தேவன் உங்களை அழைக்கிறார். இயேசு நல்லவர். அவருடைய கிருபையை பற்றி கொள்வோம். அவருடைய நாமத்தை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். அவர் பாதப்படியிலே பணிவோம். அவரே நித்திய ஜீவன், அவரே என்றும் நிலைத்திருக்கிற கர்த்தர், அவரே நல்லவர்.